ஹலோ குட்டீஸ், welcome to my channel. இந்த கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இந்த கதையுடைய தலைப்பு பிச்சைக்காரன் தங்க நாணயம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பானாம். அப்போ அவன் கிழிஞ்ச சட்டையோட முடியெல்லாம் திருண்டு திருண்டுக்கிட்டு ஒரே அழுக்கு உடையில ஒரு கோணி பையை வச்சுக்கிட்டு வீடு வீடாக பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பானாம். அப்போ ஒரு நாள் ஒரு வீட்டு முன்னாடி நின்று அவனே மனசுக்குள்ளே சொல்லுவானாம், இந்த வீடு பேர் பார்க்கத்தான் பணக்காரவங்க, ஆனால் பணம் இருக்குது, கொடுத்து உதவ மாட்டாங்க, இவங்க வந்து கஞ்ச பிசினாரி அப்படின்னு சொல்லுவானாம். அதுக்கப்புறம் இன்னொரு வீட்டுக்கு போவானாம். இன்னொரு வீட்டில் போய் நின்றுட்டு, இவங்க கோடீஸ்வரங்க, ஆனால் வந்து காசு இருந்தும் காசை வந்து எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் சூதாட்டத்தில் பண்ணி பண்ணி அந்த காசை ஃபுல்லாக வேஸ்ட்டு பண்ணிடுறாங்க, இவங்கள்ட்டையும் கிடைக்காது. ஆனால் என்கிட்ட காசு இருந்துச்சுன்னா, பணம் இருந்தால் நான் வந்து ஆசைப்பட மாட்டேன், காசுக்கு ஆசைப்பட மாட்டேன், அதை வச்சு நான் முன்னேறி வருவேன்னு சொல்லியிருக்கான். சொல்லி கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணியிருக்கு, ஒரு தேவதை அவன் கண்ணு முன்னாடி வந்து நின்றுருக்கு. அப்போ நான் உனக்கு உதவுறேன், உனக்கு தங்க நாணயம் தாரேன், இதை நீ விற்று பெரிய பணக்காரனா கோடீஸ்வரனா வர்றியா அப்படின்னு கேட்டிருக்கு. உடனே சரின்னு சொல்லவும் கோணிப்பைய விரி, உனக்கு நான் க தங்கம் தாரேன்னு தங்கத்தை போட்டிருக்கு. போட்டுட்டு உனக்கு போதுமா அப்படின்னு கேட்டிருக்கு. இல்லை எனக்கு இது பத்தாது, எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுங்க தங்கத்தை அப்படின்னும், நல்லா கேட்டுக்கோ, தங்கத்தை நான் கொடுப்பேன், ஒரு தங்கம் கூட மண்ணில் பட்டு தூசி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்லை இல்லை அதெல்லாம் படாதுன்னு சொல்லி திருப்பி தங்கத்தை போட்டிருக்கு. தங்கத்தை போட்டுட்டு சரி இதை வச்சு நீ பணக்காரனா வந்துக்கோ அப்படின்னு சொல்லவும், போதும் இல்லை உனக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. இல்லை எனக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டிருக்கு. அப்போ கோணி ஃபுல்லாக நெம்பிருச்சே, எப்படி கொடுக்கறது, கொடுக்க முடியாது, கோணி இல்லை கொடுக்கலாம் அப்படின்னு கோணியை கிழிச்சிட்டு இதில் போடுங்க எனக்கு அப்படின்னவும் சரின்னு தங்கத்தை போட்டுச்சான். தங்கத்தை போடவும் திருப்பி எனக்கு பத்தாது பத்தாதுன்னு சொன்னானா. அப்போ திருப்பி போட்ட உடனே இந்த தங்கம் என்ன பண்ணியிருக்கு, பாதி தங்கம் மண்ணில் கீழே போய் விழுந்து தூசி ஆயிருச்சான். தூசி ஆகி கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணிருச்சான், மறைஞ்சிருச்சான் அந்த தேவதை. மறைஞ்ச உடனே இந்த தங்கமும் காணா போயிருச்சான். உடனே இல்லை அப்படியே திகத்து போய் நின்றானான். அந்த அப்போ நினச்சானா, இருக்க ஆசைப்பட்டு பறக்க நினச்சேன், ஆனால் எனக்கு எதுவுமே இல்லாமல் போச்சே, கொடுத்த தங்கத்தை வச்சு நான் பணக்காரனா ஆகணும்னு அந்த தேவதை சொல்லுச்சு. ஆனால் நான் என்ன நினச்சேன், ஆசைப்பட மாட்டேன், எனக்கு பணம் இருந்தால் நான் முன்னுக்க வருவேன்னு நான் சொன்னதுனால எனக்கு தங்கம் கிடச்சிச்சு. இப்போ எனக்கு பணமும் இல்லை தங்கமும் இல்லை, லாஸ்ட்ல இப்போ நான் பிச்சைக்காரனாவே ஆயிட்டேன், ஆசைப்பட்டது வேஸ்ட்டாக போச்சு நான் அப்படின்னு சொன்னானா. உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் குட்டீஸ். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே போய் வீடியோக்குள்ளே போய் பெல் பட்டனை அமைக்கிறங்க. பாய் குட்டீஸ்.